சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக வரதில்லை, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சாருமதி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க சீனும் மாயாவும் பேசுகிறத. இதை வந்து பின்னாடிலேருந்து பார்க்குறாங்க நம்ம பார்வதி. என்னடா இந்த வீட்டை விட்டு போறியா? ஆமாம் இந்த வீட்டை விட்டு போகிறேன். அப்போனா உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கௌரவ குறைச்சலாக இருக்குமே, மாப்பிள்ளை வந்தவங்க சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிட்டாங்கன்னு நினச்சி வருத்தப்படுவாங்களே, உனக்காக தானடா விருந்து ஏற்பாடெலாம் நடக்குது, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலங்கிற இதில் மாப்பிள்ளைங்கிற மரியாதை வேறு ரொம்ப முக்கியமாக, விருந்து சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடிய மனநிலைமையில நான் இல்லை, நான் இங்கேருந்து போகிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம சீனு அந்த இடத்துல. அதெல்லாம் நீ இங்கேருந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீனு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாருமதி வந்து பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. பார்வதி வந்து இதெல்லாம் கேட்டது தெரிஞ்சோன்னா அவங்கள வந்து ஹக் பண்ணுறாங்க. எனக்கு இது முன்னாடியே தெரியும் சித்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க. முன்னாடியே தெரியுமா? எப்படி வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்காமல் போகுதுன்னு நானும் பார்க்குறேன். உன் கழுத்தில் சீனு வந்து தாலி கட்டுவான், நான் அண்ணிக்கிட்ட சொல்லிடுறேன், சீனுவோட அம்மா கிட்ட சொல்லி அவனுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக வந்து செஞ்சிட்றேன், அவனுக்கு ஒரு பூஜையை போட்டால் எல்லாம் சரியாயிடுங்கிற மாதிரி தான் பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல பத்மா பார்வதி. சீனுக்கு பக்கத்தில் யார் உட்கார்றான்னு பார்த்தீங்கன்னா சாருமதி உட்காருவாங்கன்னு எதிர்பார்த்துருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். ஆனால் நம்ம மாயா வந்து மாதம் வந்து முன்கூட்டியே வந்து உட்காந்துட்டாங்க. பத்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க நம்ம பார்வதி, ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்கன்னு. இப்போ தான் மணியும் என்கிட்ட சொன்னாப்புல ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, அவங்கள சேர்த்து வைக்கணும்னு மணியும் ஆசைப்பட்றாங்க. அண்ணனுக்கு என்ன ஆச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஆல்ரெடி மாயா மாயான்னு தலையில் தூக்கி வச்சு தாங்குவாங்க, இப்போ இது வேறையாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சீனுக்கு கத்திரிக்காய் வந்து வைக்கிறாங்க. அச்சச்சோ சீனுக்கு ஏமா கத்திரிக்காய் வைக்கிறேன்னு மாயா வந்து பேசுகிறாங்க சாருமதி கிட்ட. அவனுக்கு கத்திரிக்காய்னா டோட்டலாக வந்து பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லையே சீனு வந்து கத்திரிக்காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சாருமதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை எனக்கு தெரியாதான்னு சொல்லி மாயா வந்து வம்படியாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சீனு நீங்களே சொல்லுங்கன்னு பார்க்கும்போதே சீனு வந்து எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிடுறாங்க. சாரு வந்து லைட்டாக வந்து அப்செட்டில் இருக்காங்க, இவனுக்கு நல்லதுன்னா பிடிக்கவே பிடிக்காதுன்னு. சீனுவோட இலையிலேருந்து ஒட்டுமொத்த கத்திரிக்காயும் எடுத்து தான் இலையில வந்து வச்சுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா அது ரெண்டு பேரும் இப்படி வந்து அந்யூன்யமாக இருக்காங்களே, இதெல்லாம் வந்து பிரிக்க முடியுமாங்கிற மாதிரி தான் பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா நீ சபன்னு கூட பார்க்காம சீனுவோட இலையில உரிமையாக கையை வச்சு எடுத்து இந்த பக்கம் வைக்கிறானா, அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இப்போ எதுவும் சொல்ல முடியாது. சொன்னோன்னு வச்சுக்கேன் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு மட்டும் இந்த விஷயத்தை காட்டிக்கிட்டோன்னா நிச்சயம் சீனு வந்து சாருமதி கழுத்தில் தாலியே கட்ட மாட்டான். நமக்கெல்லாம் தெரியாத வரைக்கும் தான் சீனு வந்து நம்ம பிடிமானத்தில் இருப்பாங்கிற மாதிரி பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அண்ணிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சீனுக்கு வந்து என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கமா, அதுக்கப்புறம் வந்து விருந்து ஏற்பாடெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி மணி வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க நம்ம சாருமதியை.
அவனுக்கு உன்னை டோட்டலாக பிடிக்கல, அதான் இங்கே பிரச்சனையே அப்படின்னு சொல்லிடுறாங்க ஒரு ஃப்ளோவில். நம்ம மணி அந்த இடத்துல என்ன சொன்னீங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம் அப்பன்னு பார்த்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கலான்னு பார்க்குறாங்க. சரி இப்போதைக்கு சொல்ல வேணாம், இல்லை சம்மந்தி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அவனுக்கு சாருமதி வச்ச கத்திரிக்காவை டோட்டலாக பிடிக்கல, அதனால தான் அவனுக்கு கீரை கூட்டுனா ரொம்ப பிடிக்கும்னு மணி வந்து சொல்லான்னு நினைக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம மாயா வந்து சொல்லிடுறாங்க, கீரை கூட்டு போய் அவன் நல்லா விரும்பி சாப்பிடுவான் ஒரு அப்படின்னு நம்ம மாயா சொன்னோன்னா கீரை கூட்டை எடுத்து வைக்கிறாங்க. போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அந்த இடத்துல வந்து சீனுக்கு வந்து லைட்டாக வந்து பொறை ஏறிடுது. பொறை ஏறணும்னு வந்து தலையை தட்டி அப்படியே வந்து தண்ணி வந்து மடக்கு மடக்குன்னு குடிக்க வைக்கிறாங்க. நம்ம மாயா ரொம்ப அன்பாக பாசமாக வந்து நடந்துக்கிறாங்க. இது இல்லை பொருத்தங்கிறது. ஒருத்தனுக்கு பிரச்சனைனா பக்கத்தில் இருந்து நம்ம உதவி செய்யணும். சாருமதி வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. இதெல்லாம் செட் ஆகுமான்னு மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னு வந்து வயித்தெரிச்சல் தாங்க முடியல பத்மாக்கு, மகாலிங்கத்துக்கு, பார்வதிக்கு. அன்னி போகிற போக்க பார்த்தா வந்து சீனு நம்ம பேச்சை கேட்கவே மாட்டான் போல இருக்கேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. மாயா முதல்ல நீ சாப்பிடுமா, அவன் பொறுமையாக சாப்பிட்டுட்டு போட்டோம், சீனு பொறுமையாக சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த சீனை கட் பண்ணோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து இந்த பக்கம் வந்துடுறாங்க. நம்ம மகாலிங்க ஃபேமிலியை தவிர பாக்கி இருக்கிற எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து சாருமதி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க வீட்டில் இருந்து. எனக்கு என்ன செய்யறதுனே தெரிலப்பா, பார்த்தீங்களா வீட்டுக்கு வந்தோடனே நான் உட்கார வேண்டிய இடத்துல மாயா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, என் இடத்த அவ பறிச்சிருவாளோன்னு பயமாக இருக்குன்னு அவங்க அப்பா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சீனு வந்து மாயாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ என்னை கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கை எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் இதை வந்து பத்மா, பார்வதி, மணிவண்ணன் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வெளியில் வந்து வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வீட்டுக்குள்ளே போகிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னா வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. இதை முதல்ல ஜானகிட்ட சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜானகிட்ட வேக வேகமாக சொல்ல வந்து போகிறாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். மாயாவோட நடவடிக்கையே சரியில்லை, ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து பைக்கில் வந்து போகிறாங்க. போனால் என்னம்மா தப்புன்னு ஜானகி வந்து பேசுகிறாங்க. கல்யாண வேலை தானே பார்க்குறதுக்காக போகிறாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லையே, நீங்கள் நல்ல மனசோட நீங்களும் சரி அண்ணனும் சரி அப்படி தான் இருக்கிறீங்க அண்ணி, ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் மாயாவோட எண்ணத்துலேயும் செயல்லையும் வேறு ஏதோ ஒரு ஆசை இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்ன ஆசை இருக்குது? மாயாவோட மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா? அன்றைக்கி உட்கார வேண்டிய இடத்துல யார் உட்காரணும்னு தெரியுமா? எனக்கு நல்லாவே தெரியுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. ஏன்னா அவங்களுக்கு தான் முன்னாடியே தெரியுமே, சீனு தானே மாப்பிள்ளை, அவங்களே இந்த மனசை வந்து விட்டுட்டு நம்ம குடும்பத்துக்காக வந்து மாறிட்டாங்க, இப்போ தேவையில்லாமல் நம்மளும் வந்து பிரச்சனை பண்ண வேணாம் தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. அண்ணி நிச்சயம் மாயா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும், எனக்கு சரியில்லை, தப்பாக தோணுது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, கிஷோருக்கு என்ன நிலமை நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியல, மாயா தெள்ள தெளிவாக தான் இருக்கா. அவங்க ஒரு காலத்தில் வந்து லவ் பண்ணாங்க, அதை இந்த குடும்பம் வந்து அங்கீகரிக்காது அப்படின்னு தெரிஞ்சோன்னே அவங்களே வந்து பிரிஞ்சிட்டாங்க. இந்த கல்யாணத்தை வந்து நல்ல விதமாக போயிட்டுருக்கு. இதில் அவங்க பண்ண தப்பெல்லாம் இப்போ சுட்டி காட்டக்கூடாது. நம்ம வந்து பெரியவங்களாக இருந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இல்லை நம்ம பண்ணி வைக்கலன்னா இந்த விஷயத்தை வெளியில் சொல்லி அவங்களையும் அசிங்கப்படுத்தி இதெல்லாம் தேவையா? இது அப்படியே போகிற போக்கில் வந்து விட்டுட்டாதான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். பத்மா திருப்பியும் சொல்கிறேன், நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிடாத, உனக்கு உன் பையனுக்கு நல்லபடியாக எதிர்காலம் வந்து இருக்கும். சரியா? ரகுராம் எடுத்த முடிவு நடக்கணும்னா அது உன் கையில் தான் இருக்குது. நம்ம சீனுவும் சரி மாயாவும் சரி எந்த விதமும் தப்பும் பண்ணிட மாட்டாங்க. அவங்க திருப்பியும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை எண்ணம் வந்து வராது. ஆனால் தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து தோண வச்சிடாதீங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அச்சச்சோ அண்ணி என்ன ஆச்சு, இவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே, அக்காவுக்கு தெரிஞ்சிருந்தும் எதுவுமே பண்ணலைன்னா இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி தான் பார்வதி வந்து கேட்டோன்னே, மாயா இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமும் அவ பேச்சை தான் கேட்டுட்ருக்கோம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து சூழ்நிலையெல்லாம் கொடுக்கவே கூடாது. அவளை வீட்டை விட்டு துரத்துனா மட்டும் தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப திருப்பியும் ஒட்டுமொத்த குடும்பம் இங்கே சாப்பிட்லான் இருக்காங்க டைனிங் டேபிளில். அப்போன்னு பார்த்து எல்லாரும் வந்து வந்தோன்னே மாயா வந்துட்டும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயா வந்துடுறாங்க. என்ன விஷயம் சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே, ஒருவேளை மகாலிங்க வீட்டில் நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்குமோன்னு மணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நாளைக்கு தான் நம்ம கையலம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மச்சான் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு நாளைக்கு கையலம்பணும்னா எப்படி அப்படின்னு சொல்லி மணிவண்ணன் வந்து காமெடியாக சொன்னோன்னே, அண்ணன் அந்த அர்த்தத்தில் சொல்ல, நாளைக்கு சம்மந்தி முறையில் ரெண்டு சம்மந்திகளையும் கூப்பிட்டு வச்சு விருந்து வந்து வைக்கணும், அதுக்காக தான் சொல்கிறாங்க. புவனேஸ்வரி ஃபேமிலியும் மகாலிங்க ஃபேமிலியும் வந்து கூப்பிடணுங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படிங்களா அப்படின்னு சொன்னோன்னே சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நான் என் பொண்ணுக்கு வந்து சூப்பரான சீரெலாம் கொடுக்க போகிறேன், 100 பவுன் வந்து நகை கொடுக்க போகிறேன், லாரி லாரியாக வந்து பாத்திரம் பண்டம்லாம் கொடுக்க போகிறேன், எத்தனை லாரி வேணான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். உடனே வந்து இதையெல்லாம் வந்து சபையில் வச்சு சொன்னனால அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராமும் வந்து அவங்க பொண்ணுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு ஊர் மக்கள்லாம் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும் போதே அதான் வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க, ஏன் பொண்ணுக்கு நான் அப்படின்னு சொல்லும் போதே பெரியப்பா இதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து தடுக்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் பொண்ணை கொடுங்க பொண்ணை எடுங்க, அது பிரச்சனை இல்லை, யார்கிட்டேருந்து யாரும் எந்த ரூபாயும் வாங்க வேணாம், அதுதான் அவங்களுக்கான கௌரவத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ நம்ம பித்தளையை கொடுத்துட்டு வேறு ஏதாவது வெயிட்டான பொருளை வாங்கிட்டு போகலான் தான் பார்த்தோன்னு மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க. இவன் என்னென்னா எந்த பொண்ணையும் வாங்க வேணாம் எந்த பொருளையும் வாங்க வேணாங்கிற மாதிரி சொல்கிறாளே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி மகாலிங்கத்துக்கு பேர் ஆப்பு வச்சுட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாயா.